எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் அடை தோசை சூப்பரான டேஸ்டியான ஈஸியான அடை தோசை தான் செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ நான் காமிச்ச டம்ளர் அளவுக்கு 2 டம்ளர் புழுங்கல் அரிசி தான், அதுவும் ரேஷன் அரிசி, அதை எடுத்திருக்கேன். அதே டம்ளரில் அரை டம்ளருக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு பாசிப்பயிரும் அதில் கால் பங்கு அளவு உளுந்தும் நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம துவரம்பருப்பு கடலைப்பருப்பு இதை போட்டு தான் அடை தோசை செய்வோம். இதில் எக்ஸ்ட்ரா நான் இந்த மாதிரி பருப்பெல்லாம் நான் ஆட் பண்ணுறேன். இந்த மாதிரிலாம் போட்டு நீங்களும் செய்து பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரு கால் பங்கு அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். இதை ஒரு 3-4 தடவை நல்லா அலசிட்டு ஒரு 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருவோம். தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி ஊற வச்சுருவோம். பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா ஊறி வந்துருச்சு. இது கூட நம்ம என்னென்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக தேங்காய், ஒரு சின்ன சைஸ் தக்காளி, கருவேப்பிலை, ஒரு சின்ன உருளைக்கிழங்கு. உருளைக்கிழங்கு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். ஒரு 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இப்போ அலசி வச்சுருக்கிற ஊறின அரிசியை மிக்சி ஜாரில் மாற்றிடலாம். இது கூட வெட்டி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, தேங்காய், கருவேப்பிலை, வரமிளகா நான் 6 எடுத்திருக்கேன். உங்களுக்கு காரம் எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது கூட வெட்டி வச்சுக்கிற தக்காளி, இதில் ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக சீரகம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாம். ஒரு டேஸ்ட்டுக்காக பெருஞ்சீரகம் எடுத்திருக்கேன், அதாவது சோம்பு. இதில் நம்ம உருளைக்கிழங்கும் துவரம் பருப்பும் சேர்த்துருக்கோம். பெரியவங்க சாப்பிடும்போது லைட்டாக கேஸ் ஏறுற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம பெருங்காயத்தூளும் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். தோசை மாவு பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்குவோம். இப்போ தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இதை நல்லா கிளறி விட்டு ஒரு மூடியை போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே வச்சுருக்கலாம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சுட்டு தோசைக்கல் அடுப்பில் வச்சு கல் காயவும் தோசை மாதிரி இந்த அடமாவை எடுத்து ஊற்றி எடுத்துக்கலாம். இது மார்னிங் டிஃபனாக கூட நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வரும்போது ஈவினிங் எப்படி இருந்தாலும் நம்ம ஸ்நாக்ஸ் ஏதாவது செய்து வைப்போம். அந்த சமயத்தில் இந்த மாதிரி அடை தோசை செய்து கொடுங்க. இது ஹெல்த்தியாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். குழந்தைங்க விரும்பி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இப்போ கல் காயவும் மாவு எடுத்து ஊற்றிக்கலாம்.
தோசை மாதிரி ஊற்றிட்டு இதில் எந்த எண்ணெய்னா நம்ம நார்மலாக குழம்புக்கு செய்கிற எண்ணெய் வேண்டாம், இதில் தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ கூடுதலாக டேஸ்ட் கொடுக்கும். நான் தேங்காய் எண்ணெய் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக திருப்பி போட்டு எடுத்துருவோம். நீங்களும் இதே மாதிரி நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துருக்கோமோ அத்தனை பொருளையும் சேர்த்து இந்த மாதிரி அடை தோசை செய்து பாருங்கள். சூப்பராக tasty இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இது கூட தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி, இந்த மாதிரி எந்த வகையான சட்னியை கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இது கூட தேங்காய் சட்னி தான் இன்றைக்கி செய்திருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் மறக்காமல் இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷை செய்து பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். சூப்பரான tasty ஹெல்த்தியான அடை தோசை ரெடி. Thank you.